நண்பர்களே வணக்கம். TAMIL EAR ULAVAN YouTube channel மூலமாக உங்கள் அனைவரையும் அன்போடு வணங்கி மகிழ்கிறேன். ஒரு குற்றவியல் வழக்கு ஒருவர் மீது பதிவு செய்யப்படுவதாக கொள்வோம். அதாவது ஏ என்ற நபர் மீது பி என்ற நபரை தாக்கியதற்காக ஒரு வழக்கு பதிவு செய்யப்படுகிறது சம்பந்தப்பட்ட காவல்துறையில். காவல்துறையில் வழக்கு பதிவு செய்யப்பட்ட பிறகு அந்த ஏ என்ற நபரை காவல்துறையினர் சமன் அனுப்பியோ அல்லது காவல்துறை அலுவலரை அனுப்பியோ வரவழைத்து நிலையத்தில் வைத்து விசாரணை செய்கிறார்கள். விசாரணையிலே புலன் கொள்ளத்தகுந்த சம்பவம் நடந்திருப்பதாக உறுதி செய்யப்பட்டு நம்புவதற்கு காரணங்கள் காவல்துறைக்கு தெரிந்தால் அந்த நபர் மீது வழக்கு பதிவு செய்யப்படுகிறது. வழக்கு பதிவு செய்யப்பட்டது முதல் அந்த நபரை, குற்றம் சாட்டப்பட்ட அந்த பர்சனை கஸ்டடியில் பாதுகாப்பாக வைத்திருந்து மருத்துவ பரிசோதனை செய்து நீதிமன்றத்திற்கு அழைத்து சென்று நீதிமன்ற காவலில் வைத்து நீதிமன்ற காவல் உத்தரவை பெற்று எஸ்கார்டு போலீஸோட சப்ஜெயிலில் கிளை சிறையில் கொண்டு போய் பத்திரமா ஒப்படைக்கிற வரைக்கும் அனைத்து விதமான செலவினங்களும் காவல்துறையே சாரும். இது ரொம்ப பேருக்கு தெரியாமல் ஒரு எமோஷனல், அது இயற்கை தான். யாருக்காக இருந்தாலும் கூட அந்த மாதிரி ஒரு எஃப்ஐஆர் பதிவு செய்யப்பட்டு ரிமாண்டு கூட்டிகிட்டு போகையில் அவருடைய உறவினர்கள், நண்பர்கள் பதட்டப்பட்டு காவல்துறை என்ன கேட்குறாங்களோ அதை பூரா செய்கிறதுக்கான ஒரு மூமெண்ட்டுக்கு வருவாங்க. வண்டி எடுத்து கொடுப்பாங்க வாடகைக்கு, நீதிமன்றத்துக்கு கூட்டிகிட்டு போவாங்க, மருத்துவ பரிசோதனைக்கு அழைச்சிட்டு போவாங்க, சாப்பாடு வாங்கி கொடுப்பாங்க, எல்லா போலீஸாருக்கும் எல்லா உதவிகளையும் செஞ்சு பக்கத்திலே இருந்து சப்ஜெயிலில் கொண்டே வச்சுட்டு வர்ற வரைக்கும் செய்வாங்க. அதை நம்ம ஒரு விழிப்புணர்வு நமக்கு வேணும். Once FIR registered, accused person taken before the custody of police inspector or police station. So all the expenses are under police station. அவங்க தான் பண்ணணும், அதில் எந்த மாற்று கருத்துமே இல்லை. அதை நம்ம தனிநபர்களோ நம்ம உறவினர்களோ சொந்தக்காரர்களோ பண்ண வேண்டாம், இதில் தெரிஞ்சுக்கணும். அடுத்ததாக அந்த எஃப்ஐஆர் இன்றைக்கு ஆன்லைனில் பதிவு செய்யப்படுகிறது. உடனடியாக ஆன்லைனில் யார் வேணாலும் எஃப்ஐஆர் காப்பி எடுத்துக்க முடியும். நீதிமன்றத்துக்கும் அனுப்பி வைக்க முடியும், சப்ஜெயிலுக்கும் அனுப்பி வைக்க முடியும், புகார்தாரருக்கும் கொடுக்க முடியும், எதிரியும் பெற்றுக்கொள்ளலாம், எதிரி நண்பரும் பெற்றுக்கொள்ளலாம். ஸோ இந்த மாதிரி ஆன்லைனில் வந்ததுனால அந்த மாதிரி பதிவு செய்யப்பட்ட எஃப்ஐஆர்லேருந்து அந்த குற்றம் சாட்டப்பட்டவரை இன்வெஸ்டிகேஷனுக்கு பிறகாக மிஸ்டேக் ஆஃப் ஃபேக்ட் என்றோ ஆக்ஷன் டிராப் என்றோ அல்லது ரெஃபர் சார்ஜ் ஷீட் என்றோ அந்த வழக்கை முடிக்கலாம். இது இன்வெஸ்டிகேஷனுக்கு பிறகு அந்த வழக்கோட இன்வெஸ்டிகேஷன் ஆஃபீஸர் யாரோ, சப் இன்ஸ்பெக்டராக இருந்தால் sub inspector, inspector of the போலீஸாக இருந்தால் இன்ஸ்பெக்டர், டெபியூட்டி சூப்பரண்ட் ஆஃப் போலீஸாக இருந்தால் டிஎஸ்பி விசாரித்து இந்த சம்பவம் நடக்கலை, இதில் பொய்ச்சாட்சிகள், பொய்யான சம்பவம் அப்படிங்கிறது கண்டறியப்பட்டால் அந்த எஃப்ஐஆரோட அந்த செயல்பாடுகளை ப்ரொசீடிங்ஸை ட்ராப் பண்ணலாம். மேற்கொண்டு அந்த ஆக்ஷனை எடுக்காமல் ட்ராப் பண்ணலாம். அல்லது சார்ஜ் ஷீட்டு போட்டுட்டு அந்த சார்ஜ் ஷீட்டை ரெஃபர் பண்ணலாம். ரெஃபர்னால் இதில் ஒன்றும் இல்லைன்னு சொல்லி க்ளோஸ் பண்ணலாம். அல்லது மிஸ்டேக் ஆஃப் ஃபேக்ட் அப்படின்னு சொல்லியும் உண்மை இல்லை என்றும் க்ளோஸ் பண்ணலாம். சரி, இவ்வாறாக குற்றஞ்சாட்டப்பட்டவர் விடுவிக்கப்படலாம். அல்லது வேறு எந்த வகையில் அக்யூஸ்டு பர்சனை விடுவிக்கலான்னா, போலீஸுக்கு சார்ஜ் ஷீட் போட்டாச்சு, கோர்ட்டுக்கு கொடுத்தாச்சு, ஒப்பீனியன் கொடுத்துட்டாங்க, மேஜிஸ்ட்ரேட் நம்பர் பண்ணிட்டாரு. சார்ஜ் ஷீட்டுக்கு பிறகு போலீஸு கோர்ட்டோ சம்மன் அனுப்பிருச்சு அக்யூஸ்டுக்கு, இத்தனாந்தேதி கோர்ட்டுக்கு வாங்க. கோர்ட்டுக்கு வந்த பிறகு நகல் கொடுப்பதற்கு முன்னதாக கோர்ட்டு கட்டோட வழக்கு கட்டோட வழக்கு கோப்போட நகல் எதிரிக்கு கொடுப்பதற்கு முன்பாக அல்லது கொடுத்து முதல் வினா, இந்த மாதிரி உங்கள் மேலே கேஸ் போட்டிருக்காங்க பிங்கிற நபர், நீங்கள் பிஏ வந்து தாக்குனதா உங்கள் மேலே கேஸு, என்ன சொல்கிறீங்கன்னு சொல்லி ஃபஸ்ட்டு கொஸ்டின் முதல் வினா கேட்பதற்கு முன்பாக டிஸ்சார்ஜ் பெட்டிஷன் போடலாம். வழக்கிலிருந்து இந்த குற்றச்சாட்டிலிருந்து என்னை விடுவிக்க வேண்டும் என்று எதிரி டிஸ்சார்ஜ் பெட்டிஷன் போடலாம். அந்த டிஸ்சார்ஜ் பெட்டிஷனை விசாரித்த மேஜிஸ்ட்ரேட் அதை எடுத்துக்கிட்டு உத்தரவும் போடலாம், அல்லது அதை ரிட்டர்ன் பண்ணலாம், அல்லது ரெஃப்யூஸ் பண்ணலாம், அல்லது அதில் ரிஜெக்ட் பண்ணலாம். அப்படி ரிஜெக்ட்டுக்கு பிறகு அந்த டிஸ்சார்ஜ் எடுத்துகிட்டு நம்ம செஷன்ஸ் கோர்ட்டோ இல்லை ஹைகோர்ட்டோ போகலாம். அதில் ஹைகோர்ட்டோ செஷன்ஸ் கோர்ட்டோ போதுமான பிரிமா பேசி இருந்தால் அந்த எதிரியை விடுதலை பண்ணலாம், விடுவிக்கலாம், சார்ஜிலேருந்து விடுவிக்கலாம். இந்த மாதிரி அவர் வெளியில் வரலாம். அல்லது வேறு என்ன மாதிரி வெளியில் வரலாம் அப்படின்னா, புகார் கொடுத்தவரே கன்சர்ன் ஜூரிஸ்டிக்ஷன் மேஜிஸ்ட்ரேட் கோர்ட்லேயே லிஸ்ட் விட்னஸ் விசாரணைக்கு பட்டியலிடப்பட்ட பிறகு பெட்டியில் ஏறி விட்னஸ் பாக்ஸில் ஏறி, நான் வந்து அந்த நேரத்தில் கொஞ்சம் மனக்குழப்பத்தில் இருந்தேன், இவர் தானா ஆஜர் எதிரி தானான்னு எனக்கு தெரியாது, ஏதோ ஒரு சந்தேகத்தில் கொடுத்துட்டேன் அப்படிங்கிற மாதிரி பிறண்டு சாட்சி கொடுக்கலாம். அப்படி ஹாஸ்டேல் ஆனாலும் கூட எதிரி வழக்கிலிருந்து அக்யூட்டல் ஆகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. அல்லது சமரச மனு மூலமாக நாங்கள் அந்த நேரத்தில் ஒரு அவசரத்தில் கொடுத்துட்டோம், இப்போ நாங்கள் சமரசம் ஆகிட்டோம் அப்படின்னு ஒரு ராசி மனுவை போட்டோம், மற்ற விட்னஸ்களெல்லாம் டிஸ்பென்ஸ் பண்ணிவிட்டு PW1 மட்டும் முதல் சாட்சி புகார் கொடுத்தவரை மட்டும் ஏற்றி சமரசமாகி அதன் அடிப்படையிலையும் எதிரியை நம்ம அக்யூட்டல் பண்ணலாம் அல்லது விடுதலை பண்ணலாம். இப்படி இல்லை, இதெல்லாம் நடந்து முடிக்கிறதுக்கு எவ்வளோ நாள் ஆகும்? நாட்கள் செல்லும். அப்போ ஒரு 6 மாதம் ஆகலாம், 1 வருஷம் ஆகலாம், 2 வருஷம் ஆகலாம். மேஜிஸ்ட்ரேட் கோர்ட்டில் எவ்வளவு வழக்கு இருக்கோ அதை பொறுத்து நடக்கும். ப்ராக்டிக்கல் பிரச்சனை வரும். PW1 வெளிநாட்டில் இருப்பார், மற்ற சாட்சி வெளிநாட்டில் இருப்பாங்க, ஐஓ ஒரு இடத்துல இருப்பார், இல்லை எதிரியே வெளிநாட்டுக்கு போயிருப்பார். இப்படி பல காரணங்களால் வருடக்கணக்கில் இந்த சூழ்நிலைகள்லேருந்து எதிரியை விடுவிக்க முடியாமலோ விடுதலை செய்ய முடியாமலோ அல்லது வழக்கை விரைவில் முடிக்க முடியாமலோ காலங்கள் இருக்கலாம். அப்போ இந்த மாதிரி சூழ்நிலையில் விரைந்து முடிக்கணும். அதுக்கு என்ன வழி? ஒன்று, குற்றத்தை ஒத்துக்கிட்டு ஒரு ஃபைனை கட்டிடணும், அது பெஸ்ட்டு, உடனே கட்டலாம். ஆனால் அப்படி ஒத்துக்கிறாம வழக்கு முடிக்கணும் அப்படின்னா புகார்தாரரும் சமரசம் ஆகிட்டார், எதிரியும் சமரசம் ஆகிட்டாங்க, சார்ஜ் ஷீட்டும் போட்டாச்சு, இல்லை சார்ஜ் ஷீட் போடலை, அல்லது எஃப்ஐஆர் ஸ்டேஜ், இந்த ஸ்டேஜ்லேயே ஒரு வழக்கை சீக்கிரம் எப்படி முடிக்கலான்னா ரெண்டு பேரும் ஒத்து போனாங்கன்னா, எதிரியும் புகார்தாரரும் ஒத்து போனால் 307 கொலை முயற்சி வழக்கு வரையில் கூட நம்ம உயர்நீதிமன்ற பெஞ்சில் காம்ப்ரமைஸ் க்வாஷ் பெட்டிஷன், சமரச குவாஷ் பெட்டிஷன் வழக்கை நசுக்கிற அந்த மனுவை தாக்கல் பண்ணி இருதரப்பும் ஒரே நேரத்தில் ஆஜராகி நாங்கள் ஒத்து போயிட்டோம், எங்களுக்குள்ள எந்த பிரச்சனையும் இல்லை, இந்த வழக்கை நான் முடிச்சுக்கிறதுக்கு சம்மதிக்கிறேன்னு சொல்லி புகார்தார் சொல்லணும், அல்லது PW1 சொல்லணும். அதே அவர் தனியாக ஒரு அஃபிடவிட் பெட்டிஷன் போடணும். இவங்க எதிர் தரப்பில் ஒரு அஃபிடவிட் பெட்டிஷன் போட்டு ரெண்டு பேரும் ஒரே நேரத்தில் ஆஜராகி உயர்நீதிமன்றத்துக்கு இருக்கக்கூடிய அந்த மிகப்பெரிய அந்த நீதி பேராணை பிறப்பிக்கிறதற்கான வானளாவிய அதிகாரத்தின் வாயிலாக 307 அண்டர் பழைய ஐபிசியில் 307 அதை சொல்கிறேன், அந்த ஈக்குவலண்ட்டுக்கு இப்போ பிஎன்எஸ்எல் செக்ஷன் வந்திருக்கு. இப்போ அந்த 307 கொலை முயற்சி வழக்கு வரையில் கூட சமரசம் செய்து உடனடியாக ஒரே நாளில் காம்ப்ரமைஸ் குவாஷ் பெட்டிஷன் போட்டு எதிரியை விடுவிக்க முடியும். இப்படி வழக்குகளை முடிச்சுக்கலாம். அதனால் ஒரு குற்ற வழக்கு தாக்கல் ஆயிடுச்சுங்கிறதுனால அந்த வழக்கை உடனே முடிக்க முடியாது, 3 வருஷம் 4 வருஷம் காத்திருக்க வேண்டாம். புகார்தார் சமரசம் ஆயிட்டார் அப்படின்னா இந்தந்த வழிகளில் நம்ம புகார்தார் வாபஸ் வாங்கிக்கலாம், கொடுத்தவரே வாபஸ் வாங்கிக்கலாம், சமரசம் ஆகிக்கலாம், மேஜிஸ்ட்ரேட் கோர்ட்டில் ஏறி ஹாஸ்டல் ஆகிக்கலாம், காம்ப்ரமைஸ் பெட்டிஷன் போட்டுக்கலாம், அல்லது எதிரி அட்மிஷன் பண்ணி அவரே குற்றத்தை ஒத்துக்கிட்டு அந்த வழக்கை முடிச்சுக்கலாம், ஃபைன் கட்டுற கேஸாக இருந்தால், அபராதம் மட்டும் விதிக்கிற வழக்காக இருந்தால், அல்லது மேஜிஸ்ட்ரேட்டோட வானளாவிய பவரில் கூட அது அபராதத்தை கூட விதித்து கூட நம்ம அட்மிஷன் பண்ணி முடிச்சுக்கலாம். அல்லது சீக்கிரம் முடிக்கணும்னு நினைச்சா ஹைகோர்ட்டில் போய் காம்ப்ரமைஸ் குவாஷ் பெட்டிஷன் போட்டு வழக்கை முடிச்சுக்கலாம், வழக்கிலேருந்து எதிரியை விடுவிக்கலாம். அப்படிங்கிற விவரத்தை நீங்கள் தெரிஞ்சுக்கணுங்கிறக்காக இந்த விவரத்தை பதிவு செய்கிறேன். நன்றி, வணக்கம்.